என்ன டிகிரி ஆஸ் அ டிகிரி என்ன முடிச்சிங்க இனிஷியலாக? அந்த அந்த எஜுகேஷன் நீங்கள் இது பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் அடுத்த லைஃப் போகலாம்.
இப்போ வரைக்கும் இப்போ வரைக்கும் ஒரே டிகிரி தான், B A B L, Chennai doctor Ambedkar law college.
சரி. ம் ம் பட் அம்பேத்கர் லா காலேஜில் சீட் கிடைக்கிறது ஜென்ரலாக கஷ்டம் இல்லை?
ரெண்டாம் வகுப்பு கஷ்டம். அப்போ வந்து எனக்கு ஓப்பன் கோட்டாவில் கிடச்சிது. நான் தான் படிக்கிற பையன் சொன்னேனே, நான் நல்லா படி ஆமாம் ஆமாம் நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு டே கவுன்சிலிங்லேயே எனக்கு சீட்டு கிடச்சிருச்சு.
ஓகே, இல்லை நான் அதை திரும்பி நான் இது பண்ணிக்கணும்ல, நான் ஜஸ்டிஃபை பண்ணணும்ல என் வீட்டு. சாமானியர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு இருந்ததை நம்ம கூட அஸ்வத்தாமன்னா வந்திருக்காங்க. ஜென்ரலாக வந்து ரெண்டு பேரும் அடிச்சுப்போம், திமுக ஏய் அவ்வளோதான்டா இன்னைக்கு அப்படின்னுவோம். இன்னைக்கு வந்து நாங்கள் அஸ்வத்தாமனை பற்றி பர்சனல் சைடு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு ஒரு ஆசை வந்து இருக்கு. அவருடைய பயணம் வந்து எனக்கு தெரியும், அது ரொம்ப ஈஸியான பயணம் கிடையாது, ரொம்ப கஷ்டமான பயணம். அந்த பயணம் வந்து வலி வேதனையோட தியாகத்தோட பயணம் நான் தான் நான் பார்க்குறேன். அப்படின்னா ஏன் தியாகம் பண்ணார் அப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சித்தாந்தத்துக்கு தன்னை அர்ப்பணித்து கொண்டார். அந்த அர்ப்பணிப்புனால அவர் பல தியாகம் செஞ்சிருக்கார். இந்த மாதிரி பல விஷயங்களை பற்றி நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். ஏன்னா வந்து the end of the program வந்து ஏஐ தமிழ் அதில் முடிக்க போகிறோம். பட் இவர் ஏன் ஏஐ தமிழுக்குள்ளே போகிறாரு, என்ன சம்மந்தம் அவருக்கும் ஏஐக்கும்? ஏன்னா நான் வந்து சாஃப்ட்வேர் சேல்ஸ் பண்ணுறேன், நான் ஏஐ ப்ராடக்ட் தான் சேல் பண்ணுறேன். பட் அவர் ஒரு விதத்தில் ஏஐ கொண்டு வராரு. காமக்குடி சாரோட ரொம்ப க்ளோஸாக இருக்கார், அஸ்வினி வைஷ்ணாவோட ரொம்ப க்ளோஸாக இருக்கார். இவங்களாம் intellectuals, he's also an intellectual. So அவருடைய சைல்டுஹுட்லேருந்து, அவருடைய லவ் லைஃப்லேருந்து, பொலிட்டிக்கல் லைஃப்லேருந்து எல்லா லைஃபும் தெரிஞ்சுக்கலாம், அவரும் டெக்னாலஜி பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு தான். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஆனால் நான் ஸ்ட்ரெயிட்டாக அந்த ஏஐ ப்ரோக்ராம்குள்ளே போக விரும்பலை, அது நம்ம கடைசியாக பேசிக்கலாம். பட் எனக்கு ரொம்ப நாளாக ஆசை, நீங்கள் என்கிட்ட சொல்லியிருக்கீங்க, பட் அது மக்களுக்கு தெரியணுன்ற ஆசை. எந்த ஊரில் பிறந்தீங்க, அப்பா அம்மா எப்படி இவங்களை ரைஸ் பண்ணாங்க? ஏன்னா அது அது ரொம்ப முக்கியமான பார்ட். தாய் தந்தையின் வளர்ப்பு இல்லைன்னா, இந்த ஒழுங்கான வளர்ப்பு இல்லைன்னா இந்த சித்தாந்தத்துக்குள்ளே நம்மளால் வர முடியாது. தேசமும் தெய்வீகமும் தான் இந்த சித்தாந்தம். ஸோ எந்த ஊரில் பிறந்தீங்கன்னா, how was your
Ulundurpet பக்கத்தில் புகைப்பட்டின்னு ஒரு கிராமம், ரொம்ப சின்ன கிராமம்.
சின்ன கிராமம்,
திருக்கோயிலூர் போகிற வழியில் அந்த ரோட்டில் இருக்குது எங்கள் ஊர். அங்கே தான் நான் பிறந்தேன்.
எல்லாம் சம்பவமான இடம் தான். திருக்கோயிலூர், உளுந்தூர்பேட்டை நடுவில் தான்
இல்லை, புகைப்பட்டியே ஒரு சம்பவமான ஊர் தான்.
சம்பவமான இடம் தான்.
ரொம்ப சென்சிட்டிவான ஊர் புகைப்பட்டிங்கிறது. அந்த ஏரியாவில் சுற்றி இருக்கிற உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதி பக்கத்தில் இருக்கிற ரெண்டு மூணு சட்டமன்ற தொகுதிகளுக்கே புகைப்பட்டிங்கிற கிராமம் ஃபேமஸ் தெரியும். அது ரொம்ப சென்சிட்டிவான ஒரு ஊர். அதுக்கப்புறம் உளுந்தூர்பேட்டையில் எலவனாசூர் கோட்டை உளுந்தூர்பேட்டையில் ஷிஃப்ட் ஆகிட்டோம். எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேருமே ஆசிரியர்கள், அரசு பள்ளி ஆசிரியர்கள். அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்க கிடைக்க நாங்களும் அப்படியே ஷிஃப்ட் ஆகிட்டு நகரம் நோக்கி வந்துட்டோம். கிராமத்துலேருந்து நகரம் நோக்கி வந்துட்டோம். ஆனால் இறுதியாக நான் படித்தது வந்து நான் அந்த பன்னெண்டு வருஷம் படிப்பு வந்து ஏழு ஸ்கூலில் படித்தேன். நான் எந்த ஸ்கூல்லேயும் ஒழுங்காக இருக்க மாட்டேன், ஏதாவது பிரச்சனை.
அவுட் ஸ்டாண்டிங் தான்.
அவுட்ஸ்டாண்டிங் தான், நல்ல ரேங்க் எடு ஆமாம், நல்ல ரேங்க் எடுக்கிற ஸ்டூடெண்ட் தான்.
அவுட் ஸ்டாண்டிங்.
நான் ஃபஸ்ட்டு மூணு ரேங்க்குள்ளே தான் எடுப்பேன். நல்லா படிக்கிற பையன்.
ம் சேட்டா உண்டு.
ஆனாலும் கொஞ்சம் சேட்டை உண்டு. அது ரொம்ப ரேர் காம்பினேஷன். படிக்கிற பசங்க ஃபஸ்ட் பெஞ்சில் இருப்பாங்க. டெஸ்பைட் நான் இப்போ ஃபஸ்ட் ரேங்க் எடுத்தாலும் லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட். அது ஒரு மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு காம்பினேஷன் நான். ஸோ that வந்து ஆனால் கடைசியாக நான் படித்தது எறையூர். அது ஒரு கிராமம். நாங்கள் உளுந்தூர்பேட்டையில் இருந்துட்டு எறையூரில் போய் நான் படித்தேன். எறையூருன்றதும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. எறையூரும் ரொம்ப ஃபேமஸான ஒரு ஊர் தான். அந்த கலவரம்லாம் கூட நடந்தது. அந்த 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 ஊர் தான் நான் படித்த ஊர். கிட்டத்தட்ட அதுவும் புகைப்பட்டிக்கு பக்கத்து கிராமம்.
எல்லாம் கலவரமான இடத்துல தான் இருக்கிறது.
அது அந்த ஊருமே எனக்கு என் ஊர் மாதிரி தான். இப்பயுமே நான் போனால் எனக்கு என்னை புகைப்பட்டிக்காரனாக பார்க்க மாட்டாங்க, எறையூர்காரனாக தான் பார்ப்பாங்க. அந்த ஏரியாவுடைய ஒரு மண்ணின் மைந்தனாக தான் பார்ப்பாங்க. ஸோ எல்லாமே கொஞ்சம் சொல்கிற மாதிரி கலவரமான ஊர் இல்லை, கொஞ்சம் ஃபேமஸான ஊர் எல்லாமே.
வலிகள் நிறைந்த ஊர்னு சொல்லலாமா?
கண்டிப்பாக. அதாவது எனக்கு எனக்கு இது வந்து புகைப்பட்டி எறையூர் இப்படி இல்லை,
அந்த பெல்ட்டே அந்த பெல்ட்டே
வட மாவட்டங்கள் எல்லாமே வட மாவட்டங்கள் எல்லாமே பல்வேறு அரசியல் கட்சிகளினுடைய அரசியல் ஆதாயத்திற்காக இந்த பகுதி மக்கள் தொடர்ந்து பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார். ஒரு குறிப்பிட்ட ரெண்டு சமூகங்கள், நீங்கள் அந்த மேல்பாதியிலே கூட நான் தொடர்ந்து சொல்லியிருப்பேன். மேல்பாதிங்கிற அந்த கிராமம் வன்னியர் சமூகமும் பட்டியல் சமூக பெருமக்களும் ஒன்றாக இருக்கிற ஒரு கலந்து ஒரு எந்த பிரச்சனையுமே இல்லாமல் ஒரு இருந்த ஒரு ஊர். உண்மையிலேயே சில அரசியல் கட்சிகள் தங்களுடைய லாபத்திற்காகத்தான் இந்த மக்களுக்குள்ள பிரச்சனையை உண்டு பண்ணிச்ச ஒழிய உண்மையிலே அவங்களுக்குள்ளாக எந்த பிரச்சனையுமே இல்லை. இப்படியான பிரச்சனைகள் தான் எங்கள் ஊரில் எல்லாத்துலேயுமே. தவிரவும் நல்ல ஒரு உழைக்கக்கூடிய ஒரு மக்கள். வட மாவட்டங்களில் அவ்வளவு உழைப்பு இருக்குது. நீங்கள் திருவண்ணாமலை பாராளுமன்ற தொகுதியை நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். அவ்வளவு உழைக்க தயாராக உழைத்து கொண்டிருக்கிற ஒரு மக்கள், வேலை வாய்ப்பு கிடையாது. எல்லாமே ஒன்று பெங்களூர் ஓடணும், இல்லைன்னா மெட்ராஸ் வரணும், இல்லை கோயம்புத்தூர் போகணும், திருப்பூர் போகணும். இப்படித்தான் அங்கே வந்து சூழ்நிலை இருக்கிறது. வளர்ச்சிக்கான அனைத்து வாய்ப்புகளும் இருந்தும் கூட வளர்ச்சியை நோக்கி பயணிக்க பயணிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிற ஒரு பகுதியாக வட மாவட்டங்கள் முழுசுமே இருக்குது. அப் அப்படிப்பட்ட ஒரு பகுதி தான் எங்களுடைய பகுதி. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வளர்ச்சிக்காக ஏதேனும் ஒரு திட்டங்கள் வருதுன்னா, இப்போ ராணிப்பேட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குரோமியம் ஃபேக்ட்ரியிலேருந்து இப்போ வரைக்கும் அந்த குரோமிய கழிவுகள் அகற்றப்படவே இல்லை. இன்னும் அங்கே கேன்சர் அதிகமாகவே இருந்துகிட்டு இருக்கு. இப்போ அங்கே ஒரே ஒரு ஊராட்சி நல்லா இருக்குது. இப்போ அங்கே தான் தோல் பதனிடும் ஃபேக்ட்ரி கொண்டு வரணும்னு சொல்லி இப்போ இருக்கிற அரசு அடம் பிடிக்குது. நீங்கள் கடலூரில் கேப்பர் மலையில் உங்களுக்கு தெரியும், நான் போராடி இப்போ தடுத்து நிறுத்தி வச்சுருக்கேன் அந்த தோல் தொழிற்சாலை வரக்கூடாது. ஏன்னா கெடிலம் ஆறு மாசுபட்டுரும் அந்த பகுதியினுடைய அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, இயற்கையாக அமைந்த ரீசார்ஜ் வெல், மழை நீருக்கு சேகரிப்பு பகுதி அது, கிராவல் மண். அந்த பகுதியில் தான் அழிச்சிட்டு தான் இவங்க வந்து தோல் பதனிடும் தொழிற்சாலை கொண்டு வரணும்னு அடம்பிடிக்கிறாங்க. அதை நம்ம வந்து இப்போ எப்படியோ தடுத்து நிப்பாட்டி வச்சிட்டு இருக்கோம். நீங்கள் பர்சனலாக பேசணும்னு நினச்சிங்க, மறுபடியும் நான் பப்ளிக் லைஃப்குள்ளே தான் போகிறேன்.
இல்லை இல்லை, அப்படி கிடையாது. இல்லை, நான் personal impacts only will bring you to public. நான் அதை பர்சனலாக எப்போவுமே நினைப்பேன். என்ன படிச்சீங்க? என்ன டிகிரி, ஆஸ் அ டிகிரி என்ன முடிச்சீங்க இனிஷியலாக? அந்த அந்த எஜுகேஷன் நீங்கள் இது பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் அடுத்த லைஃப் போகலாம்.
இப்போ வரைக்கும் இப்போ வரைக்கும் ஒரே டிகிரி தான், B A B L, Chennai doctor Ambedkar law college.
சரி. ம் ம் பட் அம்பேத்கர் லா காலேஜில் சீட் கிடைக்கிறது ஜென்ரலாக கஷ்டம் இல்லை?
ரெண்டாம் வகுப்பு கஷ்டம். அப்போ வந்து எனக்கு ஓப்பன் கோட்டாவில் கிடச்சிது. நான் தான் படிக்கிற பையன் சொன்னேனே, நான் நல்லா படிப்பேன்.
ஓகே. இல்லை, நான் அதை திரும்பி நான் இது பண்ணிக்கணும்ல, நான் ஜஸ்டிஃபை பண்ணணும்ல என் வீ-
ஆமாம் ஆமாம், நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு டே கவுன்சிலிங்லேயே எனக்கு சீட்டு கிடச்சிருச்சு. ஓப்பன் கோட்டாவில் கிடச்சிது.
ம்
என்னுடைய எம்பிசி கோட்டா கூட நான் அவைல் பண்ணிக்கல, ஓப்பன் கோட்டாவிலே கிடச்சிது. அதே போல் கவுன்சிலிங்கில் சென்னை காலேஜ் கிடைக்காது அஸ் யூ சே, ஏன்னா எல்லாருடைய டிமாண்டும் சென்னை காலேஜ் தான் இருக்கும்.
ம் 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 ம்
நான் நீங்கள் சொன்னால் நம்புவீங்களான்னு தெரியாது, நான் ரெண்டாம் கிளாஸில் முடிவு பண்ண அட்வொகேட் ஆகணும் அப்படின்னு சொல்லி.
ம் ம் ம்
அது ஏன் எதனாலலாம் தெரியாது. காரணத்தோட ரீசனிங்கோட யோசிக்கிற வயசுலாம் இல்லைல்ல.
ம் கரெக்ட்.
ஜஸ்ட் யாரோ எங்கேயோ சொல்லியிருப்பாங்க, நல்லா வாயாடுறான் அட்வொகேட் ஆகலாம் அப்படின்னு சம்திங் ஏதோ சொல்லியிருப்பாங்க போல். செகண்ட் ஸ்டாண்டர்ட்லேயே முடிவாயிடுச்சு நான் அட்வொகேட் தான் அப்படின்னு சொல்லி.
ம்
அதே போல் அந்த எனக்கு நான் ரெண்டாம் கிளாஸ் படிக்கும்போது எங்கள் அண்ணன் வந்து என்னோட நாலு வயசு பெரியவன், ஆறாம் கிளாஸ்.
ம்
அவனும் இன்ஜினியர்னு அப்பயே நாங்கள் முடிவு பண்ணிட்டோம்.
ம் ம்
எங்கள் ஃபேமிலியில் ஒரு ஒரு அட்வொகேட், பாப்பா வந்து டீச்சர், தங்கச்சி ஒன்று இருக்காங்க.
ஸோ வீட்டில் ஒரு இன்ஜினியர், ஒரு தங்கச்சி மேலே ஒரு தனி பாசம் இருக்குன்னு நினைக்கிறேன் நான் நினைக்கிறேன். ஏன்னா எப்போவுமே தங்கச்சி பற்றி பேசினா ஒரு அது- இப்போ கூட உங்க கண்ணில் லைட்டாக ஒரு எமோஷன், அது ஒரு ஆ, குட்டி பொண்ணுனால ஒரு ஆ
ஆமாம், என்னோட ஆ ஆமாம், என்னோட பத்து வயசு சின்ன பொண்ணு அவங்க. ரொம்ப சின்ன, ரொம்ப likely to be my daughter.
ஆ ஆ ஆ ஆ
நல்லா வளரும் போதே வந்து இந்த அஸ்யூஷுவல் அண்ணன் தங்கச்சி அடிச்சுக்கிறது அப்படிலாம் இருக்கவே இருக்காது.
ஆ ஆ ஆ
அவங்க மோஸ்ட்லி நான் தான் அவங்கள வளர்த்தேன் அப்படிங்கிற அளவுக்கு.
ஆ ரைஸ் பண்ணீங்க. ஆ ஆ
இப்போ கூட எனக்கு ரெண்டு பசங்க, பொண்ணு இல்லை அப்படின்னு எனக்கு ஒரு ஃபீல் வராது.
ஆ ஆ அவங்க தான் உங்க first.
Because naturally.
Right, okay okay
அதனால் வந்து சிஸ்டர் வந்து எல்லாருக்கும் செல்ல பொண்ணு ஃபேமிலியில்.
okay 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 okay
அட்வொகேட்டாக தான் படிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணும்போது naturally Madras law college. Madras law காலேஜில் நீங்கள் வந்து படிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ இல்லை, மெட்ராஸ் லா காலேஜ் மெட்ராஸில் இல்லை.
கரெக்ட்.
மெட்ராஸ் லா காலேஜ் ரெண்டு பக்கமாக பிரிஞ்சிருச்சு.
சென்னைக்கு மிக அருகாமையில் இருக்கு.
அது அவங்க ரெண்டு அருகாமையில் இருக்குது.
ஆமா, ரெண்டு அருகாமையில், கரெக்ட்.
அப்போ இருந்த மெட்ராஸ் காலேஜ் வந்து சி அங்கே வந்து நீங்கள் வெறும் சட்டம் மட்டும் படிப்பீங்கலாம் கிடையாது, எல்லாமே நீங்கள் இட்ஸ் என்ன சொல்கிறது, என்னுடைய பொலிட்டிக்கல் லைஃப் வந்து டூ தௌசண்ட் ஃபோரில் ஸ்டார்ட் ஆகுது லிட்ரலி.
ம் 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 ம்
டூ தௌசண்ட் ஃபோர் வந்து law college first year.
Okay okay ம்
ஆனால் நான் இப்போ எப்படி ஒரு ஒரு முழுமையாக ஒரு அரசியல், ஒரு பொலிட்டிக்கல் லீடராக, ஒரு பொலிட்டிக்கலாக நான் என்கேஜாக இருக்கணும், அதே அளவு பொலிட்டிக்கல் என்கேஜ்மெண்ட் எனக்கு டூ தௌசண்ட் ஃபோர் ஃபஸ்ட் இயர்லேருந்தே இருந்தது.
ஸோ டுவெண்ட்டி இயர்ஸாக you have more political inclination.
இது அது அது வந்து உங்களுக்கு லா காலேஜ் அந்த டைமில் இருந்ததில் உங்களுக்கு எக்ஸ்ட்ரீம் பாலிடிக்ஸ் இருந்தது. உள்ள வந்து உங்களுக்கு க கம்யூனிட்டி பாலிடிக்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து எல்லா கட்சியுமே இருக்கும் உள்ள, எல்லா கட்சியும் இருக்கும்.
ம்
நான் பாமகவுடைய பிரசிடென்ட் அப்போது, பாட்டாளி மக்கள் கட்சியோடைய president, law college president.
ம் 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 ம்
So that வந்து எங்களுக்கு பயங்கர எக்ஸ்போஷர்ஸ் இருந்தது.
ம்
எல்லா பொலிட்டிக்கல் லீடர்ஸையும் நான் எங்களால் பார்க்க முடியும். நான் வந்து அந்த டைமில் எல்லா பொலிட்டிக்கல் லீடர்ஸோடையும் ஃபோனில் பேசி பேசிகிட்டு இருந்தேன்.
ம் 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 ம்
ஈவன் வைகோட்ட பேசியிருக்கேன், சீமான்கிட்ட பேசியிருக்கேன்.
ம் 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 ம்
அதெல்லாம் அந்த டைம்லலாம் அந்த டூ தௌசண்ட் நைன் வந்து எங்களுக்கு அந்த அஹ், உச்சக்கட்ட போர், ஈழத்தினுடைய உச்சக்கட்ட போர்.
கரெக்ட். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த டைமில் நாங்கள் கட்சி கடந்து, கம்யூனிட்டி கடந்து லா காலேஜில் எல்லாமே ஆர்கனைஸ் ஆகும்.
ம் கரெக்ட். ஆமாம்.
ஆர்கனைஸ் ஆகி எல்லாருமே ரோட்டுக்கு வந்தோம்.
I think அந்த போராட்டம் வந்து இந்தியா முழுக்க பேசப்பட்டது. ஜென்ரலாக ஜேஎன்யூவில் தான் வந்து அந்த மாதிரி ஆர்கனைஸ்டாக நடக்கும். இந்த Tamilnadu டில் ஒன்று வந்து ரொம்ப ஆர்கனைஸ்டாக நடந்தது அப்படின்னு சொன்னாங்க.
இல்லை, அதை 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 மட்டுப்படுத்துறதுக்கு நிறைய சேட்டைங்க பண்ணாங்க.
இப்போ யார் ஆட்சி இருந்தது?
ஆமாம், திமுக ஆட்சியில் ரொம்ப சேட்டை பண்ணாங்க.
ம்
ஆஹ் வ- எல்லா ஹாஸ்டலையும் மூடிட்டாங்க, எங்கள் ஹாஸ்டல்லாம் மூடிட்டாங்க. ஆஹ் ரொம்ப பிரச்சனை நடந்தது அந்த டைமில்.
ம் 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 ம்
அதே போல் உங்களுக்கு அந்த டூ தௌசண்ட் நைன் இன்சிடெண்ட்டு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ந- நல்லா ஞாபகம் இருக்கு.
அதாவது ஸ்டூடெண்ட்ஸுங்களுக்குள்ள
ஸ்டூடெண்ட்ஸ்குள்ள அது செயற்கையான ஒரு இதுன்னு சொல்லுவாங்க.
செயற்கைன்னு இல்லை, அது ஒரு கம்யூனிட்டி சண்டை தான் அது. அந்த அடிப்பட்ட பசங்களுக்காக நான் ஸ்ட்ரைக் லீட் பண்ணேன் அந்த டைமில்.
ஓகே ஓகே okay ஓகே.
அப்போ நான் ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்டு. அப்போ நாங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ரைக் ஒன்று, ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி
ம் I remember. Okay, you led that strike.
S,
அந்த ராஜ் அந்த ஸ்டூடெண்ட் பேரணி அந்த ரோடை இது பண்ணது you led that strike.
ஆமாம், நான் தான் அது என்ன நான் இன்னும் நான் தான் அந்த ஸ்ட்ரைக் லீட் பண்ணேன்.
Okay okay.
C first அதான் லா காலேஜுக்கு முன்னாடி ஸ்ட்ரைக் நடக்கும்.
ம்
ஈவன் வந்து என்னுடைய ஃப்ரெண்டை ஒரு தடவை போலீஸ் அட்டாக் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி பெரிய ஸ்ட்ரைக், மெட்ராஸ் முழுசுமே ஸ்தம்பிச்சிருச்சு.
ம் ம் ம்
இப்போ சொல்ல முடியாது அந்த ஃப்ரெண்டு யாருன்னு. இப்போ அவர் ரொம்ப பெரிய பொறுப்பில் இருக்காரு.
ஆ தனியாக வாங்கிக்கிறேன். தனியாக இன்டர்வியூ முடிச்சோடனே கேட்டுக்கிறேன். யாராவது ஃபோன் பண்ணி கேட்டால் மட்டும் சொல்லிக்கிறேன் உங்கள்கிட்ட.
இல்லை, என் கிளாஸ்மேட்ஸ் தெரியும் நான் யார் சொல்கிறேன்னு, அவனுக்காக தான் பண்ணேன்.
ம் ம்
அப்போ வந்து சைதாப்பேட்டையில் இருக்க ஆஃபீஸ், அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃபீஸ் கிட்டத்தட்ட எங்களுடைய லா காலேஜ். நான் இங்கேருந்து பஸ்ஸில் கூப்பிட்டு போயிட்டேன். கூப்பிட்டு போய் அந்த டோட்டல் ஏசி ஆஃபீஸுமே நாங்கள் எங்கள் கண்ட்ரோலில் இருந்தது.
ஆ ஆ ஆ
See as a student life அது அது நான் மேபி நான் தேர்ட் இயர்னு நினைக்கிறேன் அந்த டைமில்.
okay. Right right right. சரி, ஒரு சின்ன கொஷின் மட்டும் கேட்குறேன். லவ் கிவ் ஏதாவது இல்லை பாலிடிக்ஸ் தான்?
வாய்ப்பே இல்லாமல் பண்ணிட்டாங்கப்பா. ஏதாவது கொஞ்சம் அந்த பக்கம் இந்த பக்கம் ஏதாவது இருந்தாலும் கூட இருக்கவனுங்கெல்லாம் அண்ணே நீங்கள் போய் அப்படி இப்படிலாம் சொல்லி என்ன மொத்தமாக அதை யோசிக்க கூடாத பண்ணிட்டானுங்க.
Okay okay okay. ஆனால் ஒரு டெக்டானிக் ஷிஃப்ட் உங்கள் பாலிடிக்ஸில் வந்து பாமக டு BJP, அது பெரிய முடிவு, ரைட்? பாமக டு பிஜேபின்றது பெரிய முடிவு. என்ன காரணம் பாமக டு BJP?
சி நேச்சுரலாக சொல்லணும்னா, கேண்டிடாக சொல்லணும்னா, இந்த அளவுக்கு யாருமே என்னுடைய பர்சனல் லைஃப் நம்ம மீன்ஸ் கேமராவில் பேசுனதில்ல.
அதனால தான் இன்னைக்கு பேசுகிறோம்.
எங்களுடைய நான் வளர்ந்த விதம், நான் சின்ன வயசுலேருந்தே எங்களுடைய மைண்ட் செட் வந்து, நான் டூ சிக்ஸ்த்து படிக்கும்போது, சிக்ஸ்த்து ஆர் செவன்த்து, வாஜ்பாய் வந்து பிரதமர். அப்போ வந்து எங்கள் ஸ்கூலில் வந்து, அப்போ நான் படித்தது கிறிஸ்டியன் ஸ்கூலில், எங்கள் ஸ்கூலில் வந்து ஒரு ஓவிய போட்டி வைக்கிறாங்க. அந்த ஓவிய போட்டியில் சி சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் ஏதாவது ஒரு புக்கை பார்த்து படத்தை மறுபடியும் பார்த்து தான் வரைவாங்க. நாமளாக கற்பனையெல்லாம் ஒரு படம் வரைய மாட்டாங்க இல்லையா?
ம் ஆமாம்.
நான் வந்து ஒரு போர்க்கப்பலை வரைகிறேன்.
ம்
அது நீ நினைக்கிற மாதிரி போர்க்கப்பலெல்லாம் இருக்காது, நான் போர்க்கப்பல் நினச்சிட்டு வரைஞ்சேன்.
புரியுது.
அதில் வந்து எல்லா டெபிக்ஷனும் இருக்கும், குட்டி குட்டியாக பொம்மை பொம்மையாக. அப்போல்லாம் குட்டி குட்டி பொம்மை பொம்மையாக போடுவேன். அது மாதிரி போட்டு வாஜ்பாய் அவர்களுடைய கவர்மெண்ட்டுடைய எல்லா நல்ல ஸ்கீம்ஸும் அது உள்ள டெபிக்ட் ஆயிருக்கும் அந்த போர்க்கப்பலுக்குள்ள.
இது ரெண்டாயிரத்தி ஆறுலேயே.
எஸ், ரெண்டாயிரத்தி ஆறில் நான் சிக்ஸ்த்து படிக்கும்போது, நான் சிக்ஸ்த்து ரொம்ப சின்ன பையன், சிக்ஸ்த்து படிக்கும்போது வாஜ்பாய் நைன்டிஸில் வாஜ்பாய் பீரியடில்.
இது என்ன வருஷம் அது? ஓ, நீங்கள் சிக்ஸ்த்து படிக்கும்போது. Okay okay, got it got it. நைன்டிஸில் இருக்கும்.
ஸோ வந்து எல்லாத்தையும் நான் வரைஞ்சி, ah B J P Vajpayee period, yes.
B J P period one, first first period.
அப்போ வந்து வரைஞ்சி எடுத்துகிட்டு போய் நான் வந்து எங்கள் ஸ்கூலுடைய ஓவிய போட்டியில் அதை நான் வந்து டிஸ்பிளே பண்ணுறேன். Naturally it has been rejected. But என்னென்னா, வெரி ஐடியா வந்து வாஜ்பாயை ரொம்ப பிடிக்கிற ஒரு ஃபேமிலி எங்கள் ஃபேமிலி. வாஜ்பாய்னா அவ்வளோ பிடிக்கும். அது ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவர் பிடிக்காத, அவருக்கு ஹேட்டர்ஸே கிடையாது. வாஜ்பாய் ஹேட்டர்ஸே கிடையாது.
அது போல் வந்து இந்த என்ன சொல்கிறது, இந்தியன் ஐடியாலஜி அப்படிங்கிறது எங்கள் ஃபேமிலியில இருந்து நேச்சுரலாகவே இருக்கிற ஒரு விஷயம். யாருமே வந்து சொல்லி, இன்ஃபேக்ட் வந்து நான் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது எங்கள் அப்பா வந்து கவர்மெண்ட் ஹெட்மாஸ்டராக ஒரு முஸ்லீம் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறாரு.
ஓகே.
கவர்மெண்ட் முஸ்லீம் ஸ்கூல்ஸில் ஹெட்மாஸ்டராக அவர் வேலை செய்கிறார். அப்போ வந்து என்கிட்ட வீட்டில் ஒரு விஷயம் சொன்னார். அது எனக்கு லைஃப்பில் ஒரு ரொம்ப யோசிக்க வச்ச ஒரு விஷயம். ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் நான் அப்போ நல்லா ஞாபகம் இருக்கு. இந்த டெக்ஸ்ட் புக்கில் வந்து பார்த்திங்கன்னா, இந்தியர் என்பதில் பெருமிதம் கொள்வோம், இணைந்தே இன்னும் பல சாதனை புரிவோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். அதை வந்து அங்கே இருக்கிற இஸ்லாமிய குழந்தைங்க இந்தியர் அப்படிங்கிறத அடிச்சுட்டு முஸ்லீம் என்பதில் பெருமிதம் கொள்வோம், இணைந்தே இன்னும் பல சாதனை புரிவோம் அப்படி அது எல்லா குழந்தைங்களும் ஒன்று போல் அது மாதிரி அடித்து வச்சுருந்தாங்க. அது எங்கள் அப்பா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணார். ஸோ வந்து அந்த குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபீல் வர வர வைக்கிறாங்க. இந்தியர்ன்றதை தாண்டி ஒரு மத உணர்வு வரக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைங்கள ரொம்ப அப்புறம் பேசி அவங்க பேரண்ட்ஸ்லாம் கூப்பிட்டு பேசி அது ஒரு மிகப்பெரிய ஒரு ரெவல்யூஷன் பண்ணார் அந்த ஸ்கூலில் அவர். இந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அதை என்கிட்ட வந்து ஷேர் பண்ணார். எனக்கு தெரில அந்த சின்ன வயசில் நாம் அதை எப்படி உள்வாங்கிக்கிட்டேன், அது எப்படி புரிஞ்சுதுன்னு. பட் இந்த மாதிரியான ஒரு என்ன சொல்கிறது, இது மாதிரி ஒரு ஒரு டிஸ்கஷன் இருக்கிற ஒரு ஃபேமிலி எங்கள் ஃபேமிலி சின்ன வயசுலேருந்தே. ஸோ that வந்து எனக்கு லா காலேஜ் படிக்கும்போது மீன்ஸ் அதே போல் பாமகவில் ரொம்ப அஃபிலியேஷனாக இருக்கிற ஒரு ஃபேமிலியும் கூட. எங்கள் அப்பா வந்து எஸ்ஐஎஸ்ல பொறுப்பில் இருந்தார். எஸ்ஐஎஸ் அப்படின்றது என்னென்னா பாமகவுடைய கிளை அமைப்பு, சமூக முன்னேற்ற சங்கம்னு சொல்லி கவர்மெண்ட் சர்வெண்ட்ஸ்லாம் அதில் இருப்பாங்க.
கிளை அமைப்பு.
அதில் இருந்தார். இப்போ ரிட்டையர் ஆகிட்டார், சொல்கிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ that வந்து புகைப்பட்டினாலே அது பாமக கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்த ஒரு பகுதி. ஸோ இது எல்லாமே இருந்தது. லா காலேஜுக்கு அப்புறம் என்னுடைய திங்கிங்கில் ஒரு ஷிஃப்ட்டு. லா காலேஜ் முடிஞ்சு டூ தௌசண்ட் நைனில் இந்த உச்சக்கட்ட இந்த பிரச்சனைலாம் நடந்து ஒரு பீக்கில் போயிட்டேன். பீக்கில் போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு இந்த பொலிட்டிக்கல் பப்ளிக் லைஃப்லேருந்து கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டு மூணு வருஷம் நான் வந்து ஒரு ஃபுல்லாக ஒரு பாஸ் பண்ணிவிட்டு டோட்டலாக நான் அட்வொகேட்டாகவே இருந்தேன். பியூர் அட்வொகேட் ஃபீல்டை மட்டும் பார்த்தேன். அந்த டைமில் நான் யோசித்த விஷயங்கள் வந்து நமக்கான ஒரு அரசியல் என்பது இந்திய தேசத்துக்கானதாக தான் இருக்கணும், அதுதான் நம்முடைய கடமை, அதை தாண்டி வந்து ஒரு ஒரு டியூட்டி நமக்கு இல்லை அப்படின்ற ஒரு புரிதல் எனக்கு ஏற்பட்டது. அதுக்கப்புறம் தான் ஆர்எஸ்எஸ் BJP கனெக்ஷன்ஸ் எல்லாம். இது வந்து ஒரு ஐடியா ஐடியாலஜிக்கல் ஒரு என்ஹான்ஸ்மெண்ட்னு சொல்லலாம்.
So already a nationalist was part of PMK, coming back to his own forte.
Yes yes maybe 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 இல்லை இல்லை மீன்ஸ் அதாவது என்ன சொல்கிறது, இதுதான் இந்திய தத்துவம் என்று புரியாமலே இந்திய தத்துவத்தில் இருந்திருக்கிறேன் அப்படிங்கிறது பின்னால் புரிஞ்சு இந்திய தத்துவத்தின் பின்னால் ஒரு தேசியம், ஒரு ஹிந் ஒரு இந் இந்துத்துவம், இதெல்லாமே இந்திய இந்துத்துவம்னா நான் சொல்கிற டெஃபினேஷன் உங்களுக்கு தெரியும்.
கரெக்டா? கரெக்டாக கரெக்டாக சொல்லியிருக்கேன். மேபின்றீங்களா இல்லை? புரிஞ்சுது. ஓகே.
இந்திய தத்துவம்ன்றதை சுருக்குனா தான் இந்துத்துவம், இந்தியன் ஐடியாலஜி, இது எல்லாமே வந்து இதுதான் நம்முடைய ஒரு புரிதல் அப்படின்றது.
இந்துத்துவம், கோர் வேல்யூ.
இன்னொரு ரீசனும் இருக்குது இதில், இந்த ஷிஃப்ட்டுக்கு இன்னொரு ரீசன். இப்போ இதை நான் சொல்லும் போது உங்களுக்கு ஈஸியாக கனெக்ட் ஆகிடும், இவன் எங்கேருந்து போய் எப்படி வந்திருப்பான் அப்படின்னு சொல்லி. டூ தௌசண்ட் ஃபோர்லேருந்து டூ தௌசண்ட் நைன் வரைக்கும் கோர் பாமக பர்சன் அஸ்வத்தாமன்னா லா காலேஜில் வந்து பாமக பர்சன். இன்னும் சொல்ல போனால் ஒன் இயர் பாலிடிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்த ஒரு மனிதர் தான் நான்.
புரியுது.
மீன்ஸ் எங்கள் எங்கள் பசங்க அது இந்த இந்த கம்யூனிட்டி ஜூனியர்னால் போய் அவனை பாரு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அப்படி தான் இருந்தது லா காலேஜ். நான் it is not as if இதை வந்து ஒரு பெரிய ஒரு இதுவாகவோ இல்லை நெகட்டிவாக பாசிட்டிவாக நான் சொல்ல, அஸ் எது என்ன நடந்ததோ அதை அப்படியே சொல்கிறேன். டூ தௌசண்ட் நைனில் அந்த உச்சக்கட்ட போர், அந்த டைமில் லா காலேஜில் என்னுடைய கான்டெம்பரரி எல்லாருக்குமே நம்ம என்ன அரசியல் பண்ணுறோன்னே புரியாத அளவுக்கு எங்களுக்கெல்லாம் ஒரு முகத்தில் அரைஞ்ச மாதிரி இருந்தது. நாம் வந்து ஒரு கம்யூனிட்டி அரசியல் பண்ணுறோமா இல்லை வந்து ஒரு கட்சிக்கு அரசியல் பண்ணுறோமா, நம்ம மாணவர்கள் எதை நோக்கி போகிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசிக்க வச்சது. அவர் ஒரு தீக்குளிச்சா இருந்தார்ல முத்துக்குமரன், அதெல்லாமே நான் அப்போ பெரம்பூரில் தான் இருந்தேன். அது எல்லாமே எங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுச்சு. அந்த டைமில் வந்து நேச்சுரலாகவே காங்கிரஸ் மேலே அவ்வளோ வெறுப்பு இருந்தது.
காங்கிரஸ் மேலே வெறுப்பு இருக்கிறவங்க எல்லாமே BJP பக்கம் தான் திரும்புவாங்க. அந்த டைமில் BJP பக்கம் ஒரு பெரிய ஷிஃப்ட் நடந்தது, இதுதான் உண்மை. ஆனால் அதை மடை மாற்றுவதற்கு நிறைய பேர் இங்கே வந்து தமிழகத்தில் உருவாக்கப்பட்டார்கள். உருவாக்கி காங்கிரஸ் மேலே இருந்த, அதாவது தமிழர்களுக்கு
நான் ஒன்று சொல்லட்டுமா? இந்த ரைஸ் ஆஃப் மீடியா அப்படின்றது அந்த அந்த டூ தௌசண்ட் நைன் தான் பிளாட் ஆகுதுல.
அதில் தான் பிளாட் ஆச்சு. அதில் தான் நிறைய பேரை பிளான் பண்ணி பிளான்ட் பண்ணாங்க. சமூக ஆர்வலர்கள், பத்திரிகையாளர்கள், இந்த மாதிரி நிறைய பேர் அதில் வந்த எதுக்காக வந்தாங்க அப்படின்னு சொன்னால், தமிழன் என்று சொன்னால் அவன் காங்கிரஸுக்கு எதிர்ப்பானவன். காங்கிரஸ் பிடிச்சிட்டு ஒருத்தன் தமிழன் இருக்கவே முடியாது Tamilnadu டில். தமிழன்னா உன் உடம்புல தமிழ் ரத்தம் ஓடுதுன்னா, சொல்கிறேன் நான் அடுத்து வரேன்.
இப்போ திமுக இருக்கு,
உன் உடம்புல தமிழ் ரத்தம் ஓடுனா உனக்கு காங்கிரஸ் பிடிக்கக்கூடாது. காங்கிரஸோடு கைகோர்த்து தமிழர்களுக்கு துரோகம் செய்த திமுகவையும் பிடிக்கக்கூடாது. காங்கிரஸ் நேரடி எதிரி. அந்த காங்கிரஸ் மீது தமிழர்களுக்கு இருந்த அந்த விரோதத்தை BJP பக்கம் திருப்புறதுக்கு தான் இந்த ஆளுங்கள்லாம் பிளான் பண்ணப்பட்டாங்க. நியூட்ரல் ஃபேஸில் அவங்க மொல்லமாக என்ன பண்ணிட்டாங்கன்னா, காங்கிரஸ் பண்ணதெல்லாம் BJP பக்கம் அப்படியே லைட்டாக சம்மந்தமே இல்லாமல் லாஜிக்கே இல்லாமல் திருப்புறதுக்கு இவங்கெல்லாம் நியூட்ரல் ஃபேஸில் உள்ளே வந்தாங்க. நீங்கள் சொல்கிற அந்த மீடியா ரைஸுங்கிறதும் புது புது மீடியா வரும்பொழுது இவங்க எல்லாமே அப்படியே கூட சேர்ந்து வளர்ந்துட்டாங்க. இதுதான் ஆக்சுவலாக நடந்தது.
இம்ப்ளான்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க எல்லா இடத்துலையும்.
ஆமாம்.